மருத்துவ குழுக்கு மூக்கையா இருபது சேரு டேபிள் கொண்டு வர சொல்லி கொண்டு வரவே இல்லை. கால்நடை மருத்துவமனை மருத்துவமனைக்கு இந்த டூ வீலர் யாரு மாடு மினிஸ்டர் வர்ற இடம், கலெக்டர் வர்ற இடம், கொஞ்சம் அதிகாரி வர்ற இடம், இந்த வண்டியில கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கேன், நாங்க தள்ளி விட்டுருவோம் வண்டியை. இந்த இடத்துல
அவங்க ஏதோ ரெடி மாதிரி தானே பண்றாங்க.
மூக்கையா அஞ்சு டேபிள் ஒரு ஐம்பது சேர் கொண்டு வந்து வரவே இல்லையா? கால்நடை மருத்துவ மருத்துவமனைக்கு பாக்குறதுக்கு ஆள் இல்லையா?
அண்ணா இதை ஓப்பன் ஓப்பன் இருக்குமா?
மருத்துவமனையில யாரு புது ஸ்கூட்டி கிடக்கு, ஸ்கூட்டிக்கு ஸ்கூட்டி கிடக்கு, அதை எடுத்து தூக்கி கொண்டு போட்டுமா? ஏய் மாட்டை வச்சு.
அந்த ஸ்பான்சர் தான்
இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு ஊர் பொதுமக்களும் ஊர் இளைஞர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே சிறப்பான முறையில் நடத்த முடியும். உங்களுக்கு வேண்டப்பட்டிய மாட்டை நீங்களே பேரிகடை விட்டு உள்ள ஏத்துனா மத்த ஆளு ஏத்த மாட்டாங்களா தம்பி?
அந்த கீழே உள்ள பேரு
முதல்ல அந்த மாட்டை எல்லாம் வெளியேத்துங்க. காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் தயவு தாட்சணை பார்க்க வேண்டாம். உள்ளூர் மாடா இருந்தாலும் நீங்க முதல்ல டோக்கன் பண்ணி தான் வரணும். வாரை வர வாராப்பூர் நாடு MEENAMPATTI கிராமத்தில் சிறப்பான முறையில் ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய
அண்ணா டேபிள்.
தம்பி, இந்த பின்னாடி பேரிக்காடு வரிசையா கட்டியிருக்காங்களா, அதுல உள்ள ஆளு ஏறி கேமரா திரும்பிருச்சு. நாங்க இந்த மேடையில இருந்து கேமரா தான் செக் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கேமராவை வந்து நேரா திருப்பி வைங்க. அந்த பேரிக்காடுல ஏறி பாருங்க, ஒரு கும்பல் நிக்குது, அந்த கேமரா திரும்பிருச்சு. ஆண்டுதோறும் சிறப்பான முறையில் நடைபெறக்கூடிய வரைவளர் வாராப்பூர் நாடு MEENAMPATTI கிராமத்தில் சிறப்பான நடைபெறக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு ஊர் சாமி மாடுகளாம் வந்து கொண்டிருக்கிறது. ஊர் பொதுமக்களும் ஊர் பெரியவர்களும் ஊர் இளைஞர்களும் இந்த வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஒரு ஜல்லிக்கட்டு வாடிவாசல் நிப்பாட்டுங்க. கொஞ்ச நேரம் சென்று திறந்துருவோம். அதிகாரி வரட்டும். அதிகாரி வர வரைக்கும் திறந்துருவோம். யாரும் மாடு வெட்டிட வேண்டாம். கோயில் மாட்டை வெட்டு ஒரு பாருங்க. வெட்டுறா.
மற்றும் கழகத்தை சார்ந்த முக்கியஸ்தர்கள் அனைவரையும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் வருக வருக என உங்களை அன்புடன் அழைக்கின்றோம், வரவேற்கின்றோம். இன்னும் சற்று வினாடிகளில் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களால் ஜல்லிக்கட்டு விழாவை துவக்கி வைக்க உள்ளார்கள். அதற்கு முன்பாக ஊர் சாமி மாடுகள் எல்லா மாடுகளும் வந்துருச்சான்னு ஊர் ஆளுகள் சரிபார்த்து மாடுகளை அவிழ்க்கலாம். ஊர் மாடு மட்டும் ஊர் மாடுகள் மட்டும் அவிழ்க்கலாம். எல்லா மாடும் வந்துருச்சான்னு பாத்துக்குங்க. இந்த கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட ஊர் சாமி மாடுகள் அனைத்து வந்து விட்டதா என்பதை ஆராய்ந்து பெரியவர்கள் முடிவு பண்ணி ஊர் மாட்டை அவிழ்க்கலாம்.
இந்த இது ஹெச்டிஎம்ஐ
ஊர் மாடு வந்து நம்ம ஆளுங்க விட சொல்றேன், விடலாம் கொஞ்சம் பறக்காம இருங்க. MEENAMPATTI கிராமத்துல உள்ள மாட்டை விட சொல்றேன், இருங்க, பறக்காதீங்க.
மின்னல் டிவி பார்க்க சொல்லுங்க.
ரவி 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 குத்துவ மாட்டையா மாடை துணியா.
மின்னல் டிவி பார்த்தா நான் கேட்போம் போன் அடிச்சு.
மணி எத்தனையாச்சு? மணி எத்தனையாச்சு?
ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மாடை தோணுங்கய்யா. பாவமியா பாயிர வர்ற மாடலாம் எப்படியாவது பண்ண முடியும். மாமா மாமா கோச்சுக்காத மாமா, மாடை அவுத்து விடுங்க மாமா.
டிவி இது வருமா? குரோம்ல வருமா? நான் டிவி சேனலு ஆ கேஸ் போட போறேன். நான் கேஸ் போட்டு நஷ்ட ஈடு கேட்குறேன். ஆ ஆ ஆ இல்லையே, ஃபோன் எடுக்கலையா அண்ணன்? ஆ பிஸின்னு வருது. ஆ ஹலோ ஹலோ செக் செக். ஏண்ணா என்னாச்சு?
ஏய்.
தேங்காய் உடைப்பா. பாக்கி எல்லாரும் எஸ் ஆயிருங்க. இங்க வேலை இல்ல, கீழே கிழக்கா போயிருங்க. அரிசி எடுத்து கொடுக்க தலையில போட்டு வச்சுருவேன்.
என்ன கேபி கேபியில் ஓடிட்டு இருக்கு. ஆமாண்ணே, ஒன் எம்பி கூட வரல. அது சிம்மு பி எவ்வளோ வருதுன்னு பாரு.
மினிஸ்டர்
ஹலோ,
இப்போ இருக்க கண்டுபிடிக்க வெட்டி விடுப்பா, போய் கண்டுபிடிக்க. ஏப்பா பையன் கொஞ்சம் எட்டி கேட்க அப்புறம் சொல்லுங்க.
ம்,
வெட்டி விடுறாப்பா.
சிக்னல் எவ்வளோ கிடைக்கும்? ரீசார்ஜ் பண்ணாதான் காட்டுமோ? பண்ணி வேஸ்ட்டாக போச்சுன்னா?
மாவட்ட கோட்டாட்சியர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக, பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
நம்முடைய ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகையிலிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வரவேற்கின்றோம். கொஞ்சம் கீழே தள்ளி போயிருங்க. ரெவன்யூ ஸ்டேஜ் இது, கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் கீழே இறங்கி வந்துருங்க எல்லாரும். தயவு செஞ்சு ஸ்டேஜ்ல இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. ரெண்டு பேருக்குமே தேவையில்லாம இருக்கணும், கொஞ்சம் ஸ்டேஜ் விட்டு கீழே இறங்கிருங்க. கொஞ்சம் எல்லாரும் கீழே வந்துருங்க. கொஞ்சம் தமிழ் எல்லாரும் கீழே போயிருங்க. செல்ல குட்டிங்களா.
விழா மேடையில் இந்த சைடு யாரும் நிக்க வேண்டாம், இது அதிகாரிகளுக்கு மட்டும்தான். தம்பி எல்லாத்தையும் அந்த சைடு போச்சுருங்க மாப்பிள. சிறப்பான முறையில் நடைபெறக்கூடிய மீனம்பட்டி ஜல்லிக்கட்டு விழா இன்னும் சில மணி துளிகளில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. விழாவை துவக்கி வைக்க வருகை தந்துள்ள வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்களையும் ஊர் சாமி மாடுகள் அனைத்தும் அவிழ்க்கப்பட்டு விட்டது. மாடு அவுக்கிறதுக்கு பாக்கி எல்லாத்தையும் வெளியேற்றி விடுறாங்க.
ஆனா மஞ்சள்
இன்னும் சில மணி துளிகளில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த மீனம்பட்டி ஜல்லிக்கட்டு விழா ஆரம்பிக்கப்பட உள்ளது.
எவ்வளவு சிக்னல் வருது? ஆ அப்புறம் எது ரீசார்ஜ் பண்ண முடியும்? அப்புறம் சாவி கொடுத்தோம்னா சாவி ஆ வேணாம் வேணாம், இங்க இருந்து அங்க எடுத்துட்டு வேண்டியதுதான்.
எப்ப வாடு கமிட்டி நம்பரு பின்வாசல் போங்க. யாரும் தம்பி, ஏய் கமிட்டி பின்னாடி போங்கடா, பின்னாடி போங்க, எல்லாரும் பின்னாடி போங்க. ஏய் இந்தடா அங்க போங்க, கம்பார்ட்மெண்ட் போங்க, கம்பார்ட்மெண்ட். மூணு பேருக்கு மேல யாரும் வரக்கூடாது. தயவு செய்து ஆணைக்கு இறங்க உங்க பாதம் தொட்டு சொல்கிற மூணு பேருக்கு மேல வரணும்.
மாட்டின் உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே படுவேகமாக மாடுகளை அவிழ்க்க முடியும்.
புரியல,
மாட்டோட ஒரு ஊரையே கூட்டிட்டு வராதீங்க. ஒரு மாடுன்னா மூணு பேர் மட்டும் வாங்க.
ரோபோட் வாய்ஸ் மாதிரி கேக்குது.
பின்னாடி பின்னாடி கமிட்டியை சேர்ந்த நண்பர்கள் யாரும் இல்லையாப்பா. அதிகாரிகள் ரொம்ப சங்கடப்படுறாங்க. மீனம்பட்டிக்கு ஒரு வரலாறு இருக்கு. சிறப்பான முறையில் நம்ம வாழைவயல் வாராப்பூர் நாட்டிலேயே சிறப்பான ஜல்லிக்கட்டு விழா நடத்துறது. கலெக்ஷன் பாயிண்ட்ல நம்ம ஊரை சார்ந்த இளைஞர்கள் யாருமே இல்லையா? ரிசப்ஷன் பாயிண்ட்ல இளைஞர்கள் உடனடியா போங்க.
பேருக்கு தான் வேற சிம்ம
இந்த ஜல்லிக்கட்டு விழாவை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய புதுகை அம்மா கோட்டாட்சியர் அவர்களை ஊர் பொதுமக்கள் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவை துவக்கி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய இப்ப கொஞ்சம் சேர் கொஞ்சம் மேலே கொண்டு வாங்க. சேர் பத்தாது, ஒரு பத்து சேர் மட்டும் மேல மேலே கொண்டு வாங்க. அதிகாரி பூரா நிக்கிறாங்க.
டிவைஸா திரும்ப போட்டேன்.
விழா மேடைக்கு உடனடியாக ஒரு பத்து சேரை கொண்டு வாங்க. இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை துவக்கி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சி வி மெய்யநாதன் அவர்களையும், புதுகை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வை முத்துராஜா அவர்களையும் அருகில் வந்துவிட்டார்கள். இன்னும் சில வினாடிகளில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வாரை
யாரு என்ன?